ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
திருச்சியில் நடைபெற்ற மதிமுக மாநாட்டில் மல்லை சத்யாவை கட்சியின் முதன்மைச் செயலாளர் துரை வைகோ மறைமுகமாக தாக்கி பேசினார். மதிமுகவை அழிக்க 32 ஆண்டுகளாக சிலர் முயற்சித்தார்கள் என்றும் அப்போதும் முடியவில்லை, எப்போதும் அழிக்க முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். நான் வீழப்போவதுமில்லை, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று ஆவேசமாக துரை வைகோ பேசினார்.
தேடி சோறு தினந்தின்று நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகளை பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நீ நினைத்தாயோ, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
சேலத்தில் பாமக சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் பாமக கட்சிக்கு மாம்பழம் சின்னம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் அனுப்பிய கடிதத்தில் அன்புமணிதான் தலைவர் என குறிப்பிடப்படவில்லை எனவும் தெரிவித்தார்.
தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி 63 நாட்டு முத்து நாயக்கன் தெருவுக்கு பதிலாக தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி 13 திலக் தெருன்னு அந்த முகவரிக்கு போயிருக்குது. ஆனா இதுல ஒரு உண்மை என்னன்னா, மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்கள் தான் தலைவர் என்று இந்த கடிதத்தில் எங்க குறிப்பிட்டிருக்கிறது? எங்கேயுமே குறிப்பிடல. மாம்பழம் கொடுக்கப்பட்ட கடிதத்திலே அன்புமணி அவர்கள் தலைவர் என்று எங்கேயும் குறிப்பிடப்படவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழ சின்னம், அது எந்த மாற்று கருத்து இல்லை.
மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா தலைமையில் புதிய அணி உருவாக உள்ளது. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் கட்சிக் கொடி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட மல்லை சத்யா தலைமையில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் புதிய கட்சிக் கொடியினை அறிமுகம் செய்து வைத்த மல்லை சத்யா மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் புதிய அணியாக செயல்பட உள்ளதாக கூறினார். கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள 15 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. மதிமுகவிலிருந்து விலகிய செவிந்தியப்பன், மல்லை சத்யா, செங்குட்டுவன், அழகு சுந்தரம், வல்லம் பசீர், சேலம் ஆனந்தராஜ், இளவழகன் உள்ளிட்டவர்களை கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. குழுவினரின் ஆலோசனைக்கு பிறகு கட்சி பெயர் அறிவிக்கப்பட உள்ளது. இருப்பினும் விழாவில் வழங்கும் நினைவு பரிசில் திராவிட குடியரசு விடுதலைக் கழகம் என்ற பெயர் இடம்பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.